Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான தொக்கு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக, அதே சமயத்தில் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. என்ன தொக்குன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தொக்கு தான். இது இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சாப்பாட்லேயும் போட்டு நல்லா நெய் சுட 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 சாப்பாட்டில் நெய் போட்டு அந்த தொக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கரு கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ந எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த கருவேப்பிலையை நல்லா மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அதுலேயே வரமிளகா பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கொர கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது. இந்த டயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த அளவு அரைக்காம இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். இப்போ அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை தொக்கு வந்து நல்லா அரைச்சி இந்த இந்த அளவு விழுதாக இருக்கணும். இப்போ அதில் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ அது அப்படியே அந்த ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இது அப்படியே அது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். நான் ஒரு அருமையான ஒரு தொக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆகி. Thanks for வாட்சிங்.